நம்மள நிறைய பேரு சோகமா இருந்தா நம்மள சுத்தி உள்ளவங்க என்ன சொல்வாங்க? எந்த கவலையா இருந்தாலும் பரவாயில்ல, யார்கிட்டயாவது அதை புலம்பி தீத்துடு, அப்போதான் மனசுல இருக்கிற பாரம் குறையும்னு சொல்வாங்க. அதே மாதிரி நாமளும் ஒருத்தவங்கள புடிச்சு நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி புலம்பி தீப்போம். ஆனா பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அதுக்கு பதில் இன்னும் ரெண்டு பாரம் கூடின மாதிரி தான் இருக்கும். அப்படியே 2 பேர் 3 பேர்னு எத்தனை பேர்கிட்ட போய் புலம்பினாலும் அதுக்கான ஆறுதலோ தீர்வோ நமக்கு கிடைக்கிறதே இல்லை. நீங்களும் இந்த மாதிரி கஷ்டத்துலதான் மாட்டிட்டு இருக்கீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற கதை உங்களை இந்த சூழல்ல இருந்து காப்பாத்தும். உங்க பிரச்சனைகளை, கவலைகளை, பயங்களை எப்படி சரியான முறையில கையாள்றது, அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத உணர்த்தும். சோ மக்களே, வாங்க கதைக்குள்ள போயிடலாம். Welcome to my channel. அண்ணா உங்கள் அன்பான இஷு. ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ஒருத்தவங்க மேல ஒருத்தர் ரொம்ப அன்பையும் காதலையும் வச்சிருந்தாங்க. இப்படியே நாட்கள் உருண்டோட ஒரு நாள் அவரோட மனைவி விஷக்காய்ச்சல் வந்து படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. எந்த வைத்தியத்தாலும் அவங்கள குணமடைய வைக்க முடியல. தான் எப்படியும் ஒரு நாள் இறந்து போயிடுவோம்னு தெரிஞ்சுக்கிட்ட மனைவி தான் கணவனை அழைச்சு அவரோட கைகளை இறுக்கமா புடிச்சிட்டு இப்படி சொல்றாங்க. நீங்க என்ன நிஜமாவே உயிருக்குயிரா காதலிக்கிறீங்கன்னா நான் இறந்த பிறகு வேற எந்த பொண்ணையும் நான் காதலிக்க மாட்டேன், கல்யாணமும் பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஏற்கனவே தான் மனைவியோட இந்த நிலைய பார்த்து மன உளைச்சல்ல இருந்த கணவன் நான் வேற எந்த பொண்ணையும் திருமணம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணிடுறாரு. அதன் பிறகு அந்த மனைவி இப்படி சொல்றாங்க, நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஒருவேளை இதை மீறி நீங்க வேற பொண்ணை காதலிச்சாலோ இல்ல கல்யாணம் பண்ணாலோ நான் பேயா வந்து உங்களுக்கு இம்சை கொடுப்பேன், உங்க வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாங்க. அவங்கள நல்ல விதமா அடக்கம் பண்ண பிறகு பல மாதங்களுக்கு அந்த கணவன் வேற எந்த பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்காம தன்னோட சத்தியத்தை நிறைவேற்றிட்டு வந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா அவரோட வாழ்க்கையில ரொம்ப தனிமைய உணர ஆரம்பிச்சாரு. அந்த நேரம் பார்த்து ஒரு நல்ல குணமுள்ள பெண் அவர்கிட்ட நட்பா பழக ஆரம்பிச்சாங்க. அந்த நட்பு கொஞ்ச நாள்லயே 2 பேருக்கும் நடுவுல காதலா மாறுச்சு. பிறகு அவங்க 2 பேர் வீட்லயும் பேசி அவங்களும் சம்மதிச்சு கொஞ்ச நாட்கள்லயே குடும்பமா சேர்ந்து அவங்க 2 பேருக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா இந்த சந்தோஷம் அவருக்கு ரொம்ப நேரம் நிலைக்கல. அன்னைக்கு இரவே அவர் தூங்கிட்டு இருக்கும் போது அவர் மனைவி பேயா அவர் முன்னாடி வராங்க. அவங்க பார்க்கவே ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காங்க. எனக்கு பண்ண சத்தியத்தை மீறிட்டல, என்னை விட்டுட்டு எப்படி நீ இன்னொரு பொண்ணுக்கு ஆசைப்படுவேன்னு அவரை மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவரும் அந்த பொண்ணும் தினமும் என்னென்ன பேசுறாங்க, எங்கெல்லாம் போறாங்க, என்ன சாப்பிடுறாங்கன்னு எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம சொல்லி அந்த பேய் அவரை பயமுறுத்தி மிரட்டுது. பயந்து போன இவருக்கு ஒண்ணுமே புரியல. எங்க 2 பேருக்குள்ள நடக்கிற எல்லா விஷயமும் இந்த பேய்க்கு எப்படி தெரியுதுன்னு குழப்பம் அடையிறாரு.
இதே மாதிரி தினம் தினம் இவரை வந்து சந்திச்ச அந்த பேய் அவரை தூங்க விடாம பண்ணுது. இதனால தன்னோட ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் இழந்த அவரு ஒரு சாதுவை போய் சந்திச்சு அவருக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அதுக்கு அந்த சாது இப்படி சொல்றாரு, நீ சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா அது ரொம்ப புத்திசாலியான பேயா தெரியுது. நான் சொல்ற மாதிரி இன்னைக்கு இரவு பண்ணுன்னு அவருக்கு ஏதோ ஒரு ரகசியத்தை சொல்றாரு. இப்போ அன்னைக்கு இரவும் அவர்கிட்ட அந்த பேய் பயமுறுத்த வருது. அப்போ முதல் முறையா மனசுல தைரியத்தை வர வச்சுக்கிட்ட அவரு அந்த பேய்கிட்ட இப்படி சொல்றாரு, ஒரு நிமிஷம் இரு, நீ ரொம்ப புத்திசாலியா இருக்க, அதனால நான் இப்போ உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் நீ சரியான பதில் சொல்லிட்டா நான் உடனே என்னோட நிச்சயதார்த்தத்தை உடைச்சிடுறேன், காலம் பூரா நீ ஆசைப்பட்ட மாதிரி தனிமையிலே வாழறேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பேயும் சம்மதிக்க எங்கேயோ எழுந்து போன அவரு ஒரு அரிசி மூட்டைக்குள்ள கைய விட்டு தன்னோட உள்ளங்கை நிறைய அரிசியை எடுத்துட்டு அந்த பேய்கிட்ட காட்டி இப்படி கேக்குறாரு, என் கையில எத்தனை அரிசி இருக்குன்னு சரியா சொல்லுன்னு கேக்குறாரு. அதை கேட்டு ஆச்சரியமான அந்த பேய் திரு திருன்னு முழிக்குது. அதுக்கு குழப்பமாகுது, முகமே ஒரு மாதிரி மாற ஆரம்பிக்குது. கொஞ்ச நொடிகள்ல அப்படியே அந்த பேய் பதில் எதுவும் சொல்லாம மாயமா மறைஞ்சு போயிடுது. இப்போ இந்த கதை ஒரு மனுஷனோட பயத்தை சார்ந்தும் குற்ற உணர்ச்சியை சார்ந்தும் மன தைரியத்தை சார்ந்தும் நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பாடத்தை உணர்த்தி இருக்கு. பேயின்றது எங்க இருந்தும் திடீர்னு முளைச்சி வரதில்லை, அது நம்மளோட குற்ற உணர்ச்சிகள் மற்றும் மன குமுறல்களோட பிம்பம் தான். நம்ம வாழ்க்கையிலேயே நமக்கு பல தருணங்கள்ல பயம் வரத்துக்கான காரணம் அது வெளியே எங்க இருந்தோ திடீர்னு வரதால இல்ல, நம்ம மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்த எண்ணங்கள், கவலைகள், கோவங்கள் போன்ற உணர்ச்சிகள் தான் பயமா உருமாறுது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த எண்ணங்களை புறக்கணிக்க நினைக்கிறோமோ, இல்ல அதை பத்தியே திரும்ப திரும்ப யோசிக்கிறோமோ, அப்ப அந்த பயம்ன்ற பேய் மிகப்பெரிய பலம் பொருந்தியதா நமக்குள்ளேயே வேரூன்ற ஆரம்பிக்குது. அந்த கதையில வந்த மனிதன் சாதுவை சந்திச்சு தான் பிரச்சனைக்கு வழி கேட்டப்போ அவர் அந்த பேயை எதிர்த்து போராட சொல்லல. அதுக்கு பதில் அந்த மனிதனுக்கு ஒரு சுலபமான மற்றும் சக்தி வாய்ந்த உண்மையை புரிய வச்சாரு. அதாவது என்னன்னா, இந்த மனிதனுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்ததோ அதே விஷயங்கள் தான் அந்த பேய்க்கும் தெரிஞ்சிருந்தது. இதனாலதான் அவரு தன்னோட கைகள் நிறைய அரிசியை எடுத்துட்டு அதுல எத்தனை இருக்குன்னு அந்த பேய்கிட்ட கேட்டப்போ அதுக்கு விடை தெரியல. ஏன்னா அதுக்கான விடை அந்த மனிதனுக்கும் தெரியாது. அதுக்கு காரணம் அந்த பேய் உண்மையிலேயே அவரோட மனைவி கிடையாது, அவரோட குற்ற உணர்ச்சிகளோட பிம்பம் மட்டும்தான். எப்போ அவரு ஒரு தெளிவோடையும் நிதானமான யோசனையோடையும் அந்த பயத்தை எதிர்கொண்டாரோ அப்போவே அந்த பேயின்ற மாயை மாயமா மறைஞ்சு போயிடுச்சு.
இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற பலவிதமான பிரச்சனைகளுக்கு உண்மையிலேயே நாம நினைக்கிற அளவுக்குலாம் சக்தி கிடையவே கிடையாது. நாம எப்போ அந்த பிரச்சனை சார்ந்த பயத்துக்கு பதட்டமாகாம பயப்படாம இருந்து நல்ல சுயநினைவோடையும் புத்திசாலித்தனமாவும் கையாளுறோமோ அப்பவே அந்த பயத்தோட சக்தி காணாம போயிடும். கடைசியா சொல்லணும்னா, நம்மள ஒரு விஷயம் பயமுறுத்தினா உடனே அதை பார்த்து பயந்து போய் எதிர்க்க கூடாது, இல்ல அதை பார்த்து ஓடிடவும் கூடாது. அதுக்கு பதிலா அது என்ன ஏதுன்னு புரிஞ்சிக்க முயற்சிக்கணும். அந்த புரிதல் வந்துட்டாலே போதும், நமக்கு எல்லா விதமான பயத்துல இருந்தும் விடுதலை கிடைச்சிரும். ஸோ மக்களே, இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அண்ட் உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.